S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்பர் ஒன் தரத்தில் ஹை குவாலிட்டியான மொட்டை டைப்பில் பெருங்கறவை திறன் கொண்ட ஒரு ஹெச்எஃப் தலையீத்து கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல தலைச்சனுக்கு எவ்வளோ கறவை வரும் அப்படின்றது இந்த வீடியோவில் சொல்லலாங்க. செம குவாலிட்டியான மாடுங்க, ரொம்ப ரொம்ப அரிதான மாடு. இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில இருக்குது, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, ஒரு நம்பர் ஒன் தரம் அப்படின்னு சொல்லாங்க. நாலு பல்லு தலைச்சங்கடாரி மொட்டை டைப்பில் பியூர் ஹெச்எஃப் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல பெருமாடுங்க, செம்ம உயரத்தில் நாலு பல்லு தலைச்சங்கடாரி, நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கு இருபத்தைந்து லிட்டர் கறவை திறன் தாராளமாக கறக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு பாருங்களா, என்ன நீட்டு போக்கு, என்ன உடலமைப்பு, நல்ல பேக் ஃபைட்டு, நல்ல எலும்பு கணத்தில் நல்ல மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சங்கடாரின்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அப்படியே நாலு ஈத்துக்கு மாடு மாதிரி இருக்குங்க. நல்ல பெரும் மாடாகவே அமைஞ்சிருக்குங்க. பெருங்கறவைத்திறனில் இது மாதிரியான மாடுகள் கிடைக்கிறது ரொம்பவும் அரிதாக தான் இருக்குங்க. அதுக்கு இந்த மாடு மிகச்சிறந்த மாடாக இருக்குன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. இதோட பேக் பாருங்க, எவ்வளோவுக்கு நல்ல வெயிட்டில் இருக்குன்னு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுனா மேக்சிமம் இருபது நாட்கள் டைம் எடுத்துக்கும், குறைஞ்சது ஒரு பதினைந்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருபத்தைந்து லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இது மாதிரியான மாடுகள் ரொம்ப ரொம்ப அரிதுங்க. கண்டிப்பாக ஒரு பண்ணையாளர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாட்டை பற்றி தெரியுங்க. நல்லா நோட்டம் பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை பற்றி நல்லாவே தெரியுன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. நல்ல ஒரு குவாலிட்டியான நாலு பல்லு தலைச்சங்கடாரிங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த மாட்டோட முகலட்சணம் பாருங்கள், எவ்வளோ பெரிய மாடு, முகம் எத்தனுண்டு இருக்கு பாருங்கள். தம்மா துண்டு முகம், நல்ல பெருமாடு, நல்ல சைஸில் இருக்குது, நல்ல ஊக்கமான மாடாக இருக்குது, நல்ல கை கால் ஊக்கத்தில் இல்லை அருமையான ஒரு தலைச்சங்கடாரியாக இருக்குங்க. பத்து பொருத்தமாக அந்த மாட்டுக்கு பக்காவாக இருக்குங்க. நல்ல ஹெச்எஃப் மாடு வேணும், நல்ல ப்ரீடில் வேணும், அதிக கறவை திறனில் வேணும், நல்ல முகலட்சணத்தில் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த கிடாரி கண்டிப்பாக பலனளிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சுழி சுத்தம் கொண்ட மாடாகவே இந்த மாட்டை தெரிவிக்கிறாங்க. மடிக்கூச்சமே கிடையாதுங்க. ஹெச்எஃப் பண்ணால் ரொம்ப சாதுவாக நிற்கும். இதுவும் நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஹெச்எஃப் மாடு ரொம்ப அமைதியாக இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் ஒரு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் இன்னுமோர் ஒரு ஹெச்எஃப் மாடு இருக்குங்க, அதோட டீட்டெயிலும் பார்க்கலாம்.
ஸோ இந்த மாடு எதுக்காக போடுறோம் அப்படின்னாக்கா, மொதல் மாடு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூவா பட்ஜெட் மாடுங்க. ஸோ இது மாதிரியான அதிக கறவை திறனில் மற்றும் ஒரு ஹெச்எஃப் மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. இதுவும் செம குவாலிட்டியில் மெஜாரிட்டி ஒயிட்டில் பக்காவான ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. இதுவும் தலைச்சனுக்கு இருபத்தைந்து லிட்டர் கறக்கும் அப்படின்றாங்க. நல்ல ப்ரீடில் இரண்டு ஹெச்எஃப் மாடு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. எதுக்காக இந்த வீடியோ போகிறேன்னா, இந்த ஜோடி மாடுகள் ஹை பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரே வண்டி வாடகையில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த மாட்டையும் நம்ம வந்து வீடியோவில் இணைச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா ஜோடி மாடுகளை தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. நன்றி.